நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி.
சேலம் நரசோதிப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் என்பார்கள். நாளைய எதிர்காலத்தை சீர்குலைப்பதில் போதைப் பொருளும் ஒன்று. போதைப் பொருளை ஒழிப்போம், வருங்காலத்தைக் காப்போம் என்று போதைப் பொருளுக்கு எதிராக மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியில் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தீய வழியில் செல்லக்கூடாது என்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள், விளைவுகள் பற்றியும் மாணவ மாணவியர்களுக்கு எடுத்துக் கூறப்பட்டது. மேலும் மாணவர்களுக்கு காலை நடைப்பயிற்சியின் முக்கியத்துவமும் அறிவுறுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வெங்கடாசலம் அவர்கள் வருகை புரிந்து கொடியசைத்து இப்பேரணியை துவங்கி வைத்தார். மேலும் இவ்விழாவில் அப்பள்ளியின் துணை பொதுமேலாளர் வெங்கடகிருஷ்ணா ரெட்டி, பள்ளி முதல்வர் மாலதி ராஜா, கே ஃபைவ் வகுப்புகளின் முதல்வர் சித்ரா ஆறுமுகம், துணை முதல்வர் பவித்ரா மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.